Everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவுத்துறை தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது பத்திரப்பதிவில் இனிமேல் புதிய நடைமுறைகள் அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அறிமுகம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்திலிருந்தே அதை வந்து அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றறிக்கை. பதிவுத்துறை தலைவர் வந்து இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காரு. நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ நமக்கு கிடைச்சது பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் தேதி தான் வந்து அதோட பேஜில் வந்து சுற்றறிக்கையை அப்லோட் பண்ணியிருக்காங்க. பொருள் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆவணப்பதிவு, ஒரு முன் ஆவணத்தை கொண்டு எண்ணற்ற ஆவணங்கள் தாக்கல் செய்தல், சரிபார்க்கப்படும் முன்பதிவு ஆவணத்தில் சான்று சேர்த்திட அறிவுரை வழங்குதல் தொடர்பாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த முன் ஆவணம் அப்படிங்கிறது நம்ம என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம பத்திரப்பதிவு பண்ணுறோம், நம்மள்ட்ட ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஏக்கரா எங்கிட்ட இருக்குது. அந்த ஒரு ஏக்கராவை பார்த்தீங்க அப்படின்னா பத்து சென்ட் பத்து சென்ட் அந்த மாதிரி ஒரு பத்து பேர்த்துக்கு நான் வந்து வித்துறேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பேருமே அந்த பத்து சென்ட் பத்து சென்ட் வச்சுருப்பாங்க. அந்த பத்து சென்ட் வந்து சப்டிவிஷன் தனித்தனி சப்டிவிஷனாக பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு என்கிட்ட ஒரு ஏக்கரா இருக்குது, ஒரே ஒரு சப்டிவிஷன் மட்டும் தான் நான் பண்ணியிருப்பேன். ஆனால் இப்போது நான் விற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பத்து பேருக்கும் உண்டான சப்டிவிஷன் வந்து போயிருக்கும். அதாவது நான் வந்து ஒரு நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற என்னோட சர்வே நம்பரில் சப்டிவிஷன் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடது அஞ்சு அப்படின்னு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுக்கப்புறம் சப்டிவிஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அஞ்சில் ஒன்று, அஞ்சில் ரெண்டு, அஞ்சில் மூணு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, உட்பிரிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி அந்த பத்து பேர்த்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரயம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஆவணப்பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆவணப்பதிவு பண்ணுறப்போ இதுக்கு முன்னாவண சான்று அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. அந்த முன்னாவண சான்று அப்படிங்கிறது ஸோ அந்த பத்து இடத்துக்காரரும் பார்த்தீங்க அப்படின்னா யார்கிட்டருந்து இடம் வாங்கினாங்களோ, அதாவது மூலப்பத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த முன்னாவணத்தை கொண்டு அதில் வந்து வெரிஃபைடு அப்படின்னு எழுதியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன் ஆவணத்தை கொண்டு எண்ணற்ற ஆவணங்களை தாக்கல் செய்தல் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ இதில் பார்வை ஒன் அண்ட் டூ கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்வை ஒன் அண்ட் டூ அப்படிங்கிறது அதோட சுற்றறிக்கை நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான சுற்றறிக்கையை பற்றி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதன் தொடர்ச்சியாக பார்வை ரெண்டில் கண்ட சுற்றறிக்கை வழி அசல் முன்பதிவு ஆவணங்களை பதிவு அலுவலர்கள் வாங்கி சரிபார்த்த பின் அதன் முதல் பக்கத்தில் இடது பக்க ஓரத்தில் வெரிஃபைடு என கையினால் எழுதி அதன் கீழ் தேதியினை குறிப்பிட்டு அதற்கு பதிவு அலுவலர் கையொப்பம் இட வேண்டும். இவ்வாறு சரிபார்க்கப்பட்ட அசல் ஆவணத்தின் பக்கத்தை சம்பந்தப்பட்ட ஆவணத்தின் குறிப்பு ஆவணமாக, அதாவது ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட் ஒளிவருடல் செய்ய வேண்டும் என ஆணையிடப்பட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெரிஃபை பண்ணுறோம், அதாவது மூல ஆவணம் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது முன் ஆவணம். அந்த முன் ஆவணத்தை கொண்டு அவங்க பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபைடு அப்படின்னு எழுதியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த இடது புறத்தில் வந்து வெரிஃபை அப்படின்னு எழுதியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எழுதியிருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து செல்லுபடியாகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட்டுக்காக வந்து எழுதுறது, ஆவணத்தின் குறிப்பாவணமாக எழுதுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நடைமுறை தான் இருந்துட்டு வருது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பார்வை மூணில் கண்ட கடிதவழி மேற்கண்ட சுற்றறிக்கையில் எழுந்த ஐயப்பாடுகளுக்கு கேள்வி பதில் வடிவில் பதிவுத்துறை தலைவர் அவர்களால் தெளிவுரை வழங்கப்பட்டது. ஸோ அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான தெளிவுரை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்காங்க, அதை பற்றியான எக்ஸாம்பிள் இதில் சொல்லியிருக்காங்க. பல தளங்களை கொண்ட அடுக்குமாடி கட்டிடத்தில் இயங்கி வரும் பல அலுவலகங்களை பொறுத்து குத்தகை ஆவணங்கள் பதியப்பட்டு வருகிறது. அவ்வாறு பதியப்படும் எண்ணற்ற குத்தகை ஆவணங்களுக்கு பெரும்பாலான நிகழ்வுகளில் முன்னாவணம் என்பது குறிப்பிட்ட ஒரு அசல் ஆவணமாகத்தான் இருக்கும். எனவே பல தளங்களை கொண்ட, அதாவது மல்டிபிள் ஃப்ளோர்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுக்குமாடி கட்டிடத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தளத்திலோ அல்லது அத்தளத்தில் ஒரு பகுதியிலோ இயங்கி வரும் ஒரு அலுவலகத்தை பொறுத்தோ குத்தகை ஆவணம் பதியும் போது பதிவு அலுவலகத்தில் முன்னாவண அசலை பதிவாளரிடம் காண்பிக்கப்பட்டு பார்வை ரெண்டில் சொல்லியிருந்த மாதிரி தான் ஸோ அந்த வெரிஃபைடு அப்படின்னு சொல்லி வரணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதாவது மல்டிபிள் ஃப்ளோர்ஸ் இருக்குது, அதாவது அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது அப்படின்னா அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ரூம்ஸு, அவங்க அலுவலகம் எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அது குத்தகை ஆவணத்தில் வந்து பதியப்படும். அதாவது ஒருத்தர் வந்து குத்தகை விட்டுருக்காங்க வேற ஒருவருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஃப்ளோர் மட்டும், அந்த ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஸோ அந்த இடம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா குத்தகை விட்டுருப்பாங்க. அந்த குத்தகை ஆவணமும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து வெரிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு கையொப்பமிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அந்த குத்தகை ஆவணமாக இருக்கட்டும் அல்லது முன்னாவணமாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நிறைய சப்டிவிஷன் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸில் ஸோ வெரிஃபைடு வெரிஃபைடு அப்படின்னு போட்டு ஒரு பத்து இருபது டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த முன்னாடி பக்கத்தில் இடது பக்கத்தில் வெரிஃபை வெரிஃபைன்னு போட்டு அந்த பத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி மூல ஆவணத்தை கொண்டு பல ஆவணங்கள் தாக்கல் செய்யப்படும் போது பார்த்தீங்கன்னா பதிவாளரால் வந்து வெரிஃபைடு கையொப்பங்கள் இந்த மாதிரி எல்லாம் இடுறாங்க. ஸோ முதல் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற வாசகங்கள் எல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறைபாட்டை சுட்டிக்காட்டி அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டியும் பல்வேறு தரப்புகளிலிருந்தும் கோரிக்கை வரப்பெற்ற நிலையில் இதற்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டியது அவசியமாகிறது என இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதிவாளர் வந்து சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட தெளிவுரைகள் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு பதிவுக்கு தாக்கலாகும் பல்வேறு ஆவணங்களை பதிவு செய்யும் போது அந்த மூல ஆவணத்தின் முதல் பக்கத்தில் அடங்கியுள்ள வாசகங்கள் இடம்பெற்றுள்ள இடங்களை தவிர்த்து இடது பக்கம் ஓரத்தில் உள்ள காலி இடத்தில் பதிவு அலுவலரால் இடப்பட்டுள்ள கையொப்பங்கள் அப்பகுதியில் முழுமையாக உபயோகப்படுத்தப்பட்ட நிலையில் தொடர்ந்து பெறப்படும் ஆவணப்பதிவுகளின் போது முன் ஆவணத்தை சரிபார்த்தமைக்கான கையெழுத்தை முன் ஆவண அசலில் முதல் பக்கத்தில் தொடர்ச்சியாக காலியாக உள்ள பின்புறம், அதாவது வெள்ளைத்தாள் இணைத்து நம்ம இருக்கோம்ல அந்த மாதிரி அந்த பின்புறத்தில் வெரிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு கையொப்பம் செய்து மூல ஆவணத்தின் முதல் பக்கம் மற்றும் வெரிஃபைடு என எழுதப்பட்ட பின்பக்கத்தையும் சேர்த்து ஒளிவருடல் செய்து அதன் பின்னர் மூல ஆவணத்தை சம்பந்தப்பட்ட கட்சிக்காரருக்கு மீள திரும்ப வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த காரணத்தை கொண்டும் மூல ஆவணத்தின் முதல் பக்கத்தை விட்டுவிட்டு பதிவு அலுவலரின் கையொப்பம் அடங்கிய பின்பக்கத்தை மட்டுமே ஒளிவருடல் மேற்கொள்ளக்கூடாது என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மூல ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம பதிவுக்கு தாக்கல் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த மூல ஆவணத்தோட முதல் பக்கத்தில் அந்த வாசகமெல்லாம் இருக்கும். ஸோ அதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இடதுபுற ஓரத்தில் காலியாக இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பதிவு அலுவலரால் இடப்பட்டுள்ள கையேப்பங்கள் அப்பகுதியில் முழுமையாக உபயோகப்படுத்தப்பட்ட நிலையில் தொடர்ந்து பெறப்படும் ஆவணப்பதிவுகளின் போது முன் ஆவணத்தை சரிபார்த்தமைக்கான கையெழுத்தை பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி ஒரு ஷீட் இருக்கும். அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஷீட்டில் வெரிஃபைடு அப்படின்னு போடணும் அப்படிங்கிறாங்க. அதாவது முன்னாடி பக்கம் வந்து காலியாக இருக்கக்கூடிய இடதுபுறத்தில் காலியாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல மட்டும்தான் எழுதணும். ஸோ ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கக்கூடிய அந்த பாண்ட் ஷீட்டில் ஃபுல்லாகவே எழுதிடக்கூடாது, இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல மட்டும்தான் எழுதணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி எழுதி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளாமல் ஸோ பின்னாடி பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒயிட் ஷீட் இருக்கும், அந்த ஒயிட் ஷீட்டில் வந்து அதை எழுதலாம், நீங்கள் வெரிஃபைடு அப்படின்னு சொல்லி குறிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது பக்கத்தில் போட்டால் அந்த வெரிஃபைடு அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒளிவருடல், அதாவது ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை ஸ்கேன் பண்ணி வைக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முன்னாவணம் வந்து சைன் பண்ணி வச்சுருவாங்க. அந்த முன்னாவணத்தில் சைன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டாவது ஒயிட் ஷீட்டு மட்டும் வந்து அவங்க ஸ்கேன் பண்ணி அந்த கட்சிக்காரர்கிட்ட வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு ஷீட்டும் இருக்கணும், செகண்ட் ஷீட்டும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வெரிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாவணத்தின் போது அவங்க வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இவ்வாணை உடன் அமலுக்கு வருகிறது. மேற்கண்ட நடைமுறை பின்பற்றப்படுவதை துணை பதிவுத்துறை தலைவர் நிர்வாகம் மற்றும் தணிக்கை மாவட்ட பதிவாளர் அவர்தம் ஆய்வின் போது கண்காணித்திட அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ இந்த அரசாணை பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் அமலுக்கு வருது அப்படிங்கிறாங்க. ஒரு சப்டிவிஷன் பண்ண இடத்துல, அதாவது ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ளாட் போட்ட ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பத்திரம் மட்டும் வச்சுருப்பார். அந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து வாங்கியிருப்பீங்க. அதாவது ஏபிசிடி அந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கிரயம் பண்ணுற போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸோ உங்களோட ஓனர் நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்களோட முன் ஆவணம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மூலப்பத்திரம் அப்படிங்கிறது அந்த மூலப்பத்திரத்தின் பேரில் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களோட ஆவணத்தை வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு பக்கம் இடது புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபைடு அப்படின்னு எழுதிடுவாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பக்கம் மட்டும் எழுதாமல் ஃபஸ்ட்டு பக்கத்தில் எடை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பின்னாடி பக்கத்தில் அந்த ஒயிட் ஷீட்லேயும் வந்து இதே மாதிரி வெரிஃபைடு அப்படின்னு உங்களோட ஆவணத்தை வெரிஃபை பண்ணிட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூல ஆவணத்தில் எழுதணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் அமலுக்கு வருது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த நியூஸ் எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.